Hello viewer, Chinna Marumagal today episode. Tamil Selvi கண்டிப்பாக இந்த கல்யாணம் நிற்கும். என்னடி இவ்வளோ பண்ணிட்டு நிற்கும்னு சொல்கிற, கண்டிப்பாக நிற்கும், அந்த கடவுளை நிற்கும், துணையாக இருப்பாருன்ட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. தாமரையும் அவங்களுடைய அம்மாவுமே ரொம்பவே அதிர்ச்சியில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் சேது அவங்களோட மாமா கிட்ட, மாமா நான் செத்து போயிட்டா இந்த கல்யாணம் நடக்காது இல்லையா, அதனால நான் செத்து போயிட்டுமான்றாங்க. என் மாமா என்னையும் பேசிட்டு இருக்கான்றாங்க. அப்படியெல்லாம் பேசாதியா, கொஞ்சம் அவசரப்படாத, பொறுமையா ஏரியான்றாங்க. இல்லையா மாமா, என்னால் பொறுமையெல்லாம் இருக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. நான் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காதுன்னா அப்போ நான் செத்து போகிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை மாமா, நான் செத்து போயிடுறேன் அப்படின்ட்டு எல்லாமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் செல்விதை கேட்டுட்டு உள்ள வராங்க. மாப்பிள்ளை தைரியமா இரியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துருவாங்க. உடனே வந்து இங்கே பாருங்க மாமா, நான் ஒன்று சொல்லட்டுமா, செத்து போகிறதா முடிவுன்னா அப்போ எல்லாருமே லைஃப்ல ஒரு ஒரு கஷ்டத்துக்கு செத்து போயிடுவாங்க மாமான்றாங்க. நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு கவலைப்படுறீங்க, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, அந்த கடவுளை நம்ம நம்பலாமேன்றாங்க. கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்கு துணையாக இருப்பாரு மாமா, நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டாம் மாமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஆறுதலாக பேசிட்டு இருக்காங்க. என்னதான் வந்து நீ சொன்னாலும் என் மனசு கேட்கலன்றாங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும் மாமா, கொஞ்சம் கீழே குனிங்களான்றாங்க. அப்புறமா சேதுவுடைய கண்ணத்துல முத்தம் கொடுத்துட்டு தமிழ் செல்வி நம்பிக்கையா இருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற தாமரை அவங்களுடைய அம்மாவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க, நாளைக்கு என் பொண்ணுக்கும் சேதுக்கும் கல்யாணம் ஆக போகுது, ஆனா நீ என்னடனா என் மாப்பிள்ளைக்கு போய் முத்தம் கொடுத்துட்டு வர அப்படின்றத சொல்றாங்க. இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள மாப்பிள்ளையா? இங்க பாருங்க, அந்த கல்யாணம் தான் நடக்காதுன்னு நான் தான் சொல்றேன் இல்ல, இவ்வளோ தூரம் வந்துருச்சு கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னா என்னடி அர்த்தம், நடக்காதுன்னா நடக்காதுதான், பொறுத்திருந்து பார்க்கலாமே எல்லாருமே அப்படின்றாங்க. இந்த கல்யாணம் நடக்கும்ட்டு நீங்க ஒரு சந்தோஷத்துல இருக்கீங்க, ஆனா இதெல்லாம் வச்சு பார்த்தா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நான் அடிச்சு சொல்லுவேன்றாங்க. இங்க பாரு, தேவையில்லாத இது மாதிரி பண்ணிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேற. அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணிட்டு தமிழ் செல்வி போறாங்க. தாமரை அவங்களுடைய அம்மா கிட்ட, அம்மா என்னம்மா உட்ரி, அவ பேசிட்டு போற ஏதோ லூசு மாதிரி, அவளுக்கு ஏதோ கிறுக்கு மாதிரி பிடிச்சிருச்சு போல, நீ பெருசா அதை எடுத்துக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தமிழ் செல்வி எப்படியாச்சும் ஆதாரத்துங்களை கண்டுபிடிக்கணும், சேது மாமா தப்பு பண்ணலான்றதையும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி போராடு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகத்தோடைய அக்கா வராங்க. நீ ஆறுமுகம் என்னடா நைட்டெல்லாம் குடிச்சு போட்டு வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு ஏன்டா உடம்பு எடுத்துக்கிற, அக்கா அதை விடுக்க உனக்கு நான் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன் காஞ்சாங்க. டே வேலை வேட்டிக்கு போக சம்பாதிக்காது என்னடா அக்கா இதெல்லாம் கட்டுக்கட்டா பணம் இருக்கு, டேய் ஏதுடா பணம் அப்படின்றாங்க. அக்கா ஏதோ டே தப்பான வழியில அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை இருக்கான்றாங்க. அதுக்கப்புறம் மாமா எனக்கு சாக்லேட்டு அக்கா அந்த பையில இருக்கு பாப்பாக்கு எடுத்து கொடுன்றாங்க. அப்புறம் ஐ சாக்லேட் மாமா அம்மா கொஞ்ச நாள் தான் வந்து நம்ம கூட இருப்பாங்க அப்படின்றாங்க. என்னடி சொல்ற, அன்னைக்கு அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க ஹாஸ்பிட்டல்ல, அம்மா உயிரோடு இருக்க மாட்டாங்க செத்து போயிடுவாங்க நல்லா சொன்னாங்க. அக்கா ஏன்க்கா இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலன்னு ஆறுமுகம் கேட்குறாங்க. டே அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அந்த நிமிஷத்துல ஹாஸ்பிட்டலுக்கு எப்படியே கூட்டிட்டு போயிட்டாங்க யாரோ, அதுக்குனால உயிர் பொழைச்சி இல்லைன்னு செத்து போயிருப்பேன்றாங்க. அக்கா நீ உயிர் பொழைச்சி வந்திருக்கா, ஆனா தம்பி கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்க, உன்னுடைய உடம்ப நீ இப்படி கெடுத்துக்கிறியக்கா, எதுவா இருந்தாலுமே சொல்லுக்கா, உனக்கு எனக்கு நீ தானக்கா இருக்க அப்படின்றாங்க. இனிமேல் அப்படி பண்ணாதுக்கான்னு ஆறுமுகம் சொல்றாங்க. சரி சரிடா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் உள்ளே போகிறேன்ட்டு போகிறாங்க. ஆறுமுகமும் பார்த்தீங்கன்னா சரி எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தாமரை ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய அம்மா, என்ன தாண்டி ஆச்சு அம்மா, அந்த தமிழ் செல்வி எப்படி பேசிட்டு போகிற பாத்தியம்மா, அதெல்லாம் கேட்ட பிறகு என்னால் எப்படிம்மா பொறுமையாக இருக்க முடியும், ஒருவேளை சேது மாமா எனக்கு கிடைக்காத போயிடுவாங்களோட்டு எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது, நீ ஏன்டி அப்படி நினைக்கிறேன்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, இல்லைம்மா எனக்கு இதெல்லாம் வச்சு பார்த்தா கண்டிப்பாக சேது மாமா கிடைக்க மாட்டாருன்னு தான் தோணுது, தைரியமாக இரு, சேது உனக்கு கிடைப்பான், நீ இப்படி நம்பினீன்னா உனக்கு சேது கிடைக்காததா போவான், நீ தைரியமா இரு அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.